الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. கண்ணியத்திற்குரிய அனைத்து மத தலைவர்களே, கோத்தகிரி சர்க்கிள் இருக்கக்கூடிய அனைத்து பள்ளிக்கூட தாளாளர்களே, ஆசிரியர் பெருமக்களே, மாணவ செல்வங்களே, ஊர் மக்களே, உங்கள் அனைவர்களுக்கும் நல்வாழ்த்துக்களை முதலிலே தெரிவித்துக் கொள்கிறேன். இயற்கை இது மதம் சார்ந்து பார்க்காமல் மனிதனுடைய வாழ்வியலாக பார்க்க வேண்டும் என்ற நல்நோக்கத்திலே இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு முறை சொல்லும் பொழுதும் சொன்னார்கள், சுமார் ஒரு மாத காலமாக இந்த நிகழ்வுகளுடைய ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதாக. மிகவும் சிறப்பாக இருக்கிறது. உங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் நீலகிரி மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பாக. இந்த இயற்கை இருக்கிறதே, இது மிகவும் மனிதர்களுக்கு வாழ்வியல் அரணாக இருக்க வேண்டும். இயற்கையை அழித்தால் மனிதனுடைய அழிவு மிகவும் சமீப காலமாக ஏற்பட்டுவிடும் என்பதை அனைத்து நிறுவனங்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறது. குர்ஆனிலே சொல்லும் பொழுது அல்லாஹு தஆலா கூறுகிறான், நீங்கள் விவசாயம் செய்யுங்கள், இயற்கையை பாதுகாருங்கள். நீங்கள் விவசாயம் செய்யும் பொழுது அந்த விதைகளை நடுகிறீர்கள் அல்லவா, விதையில் நட்டு அதில் தண்ணீர் பாய்ச்சுவதுதான் உங்களுடைய வேலை. அந்த முளையை, அந்த விதையை மரமாக, செடியாக, கொடியாக, நாத்தாக வளர வைப்பது நானாக இருக்கிறேன் என்பதாக அல்லாஹு தஆலா கூறுகிறான். அப்போ இந்த இயற்கையை பாதுகாப்பது கடவுளுடைய கையில் இருக்கிறது, நம்மெல்லாம் அதனுடைய காரணகர்த்தாவாக இருக்கிறோம் என்பது இந்த ஆயத்தின் மூலியமாக தெளிவாக சொல்லப்படுகிறது. முதல் முதலாக மனிதனை படைக்கும் பொழுது எங்களுடைய கோட்பாடிலே சொர்க்கத்திலே தான் மனிதனை அல்லாஹ் படைத்தான் என்பதாக எங்களுடைய வரலாறு சொல்லுகிறது. ஏதோ ஒரு காரணத்துக்காக சொர்க்கத்திலிருந்து மனிதன் பூமிக்கு வரும் பொழுது பசி ஏற்படும் அல்லவா, அப்போது இறைவன் சொன்ன வார்த்தை, முதலிலே நீங்கள் விவசாயம் செய்யுங்கள் என்பதாக. சொர்க்கத்தில் இருக்கும் பொழுது அவர்கள் எதை நாடுகிறார்களோ அது முன்னால் அல்லாஹு தஆலா கொண்டு வந்து கொடுப்பார். சாப்பாடு வேண்டுமென்றால் சாப்பாடு முன்னால் வந்து நிற்கும், பழங்கள் வேண்டுமென்றால் பழங்கள் முன்னாடி வந்து நிற்கும், காய்கறிகள் வேண்டுமென்றால் முன்னால் வந்து நிற்கும். இது இஸ்லாத்தினுடைய கோட்பாடு. ஆனால் பூமிக்கு மனிதன் வரும் பொழுது இறைவன் சொன்ன வார்த்தை, முதலிலே உங்களுக்கு பசி ஏற்பட்டால் நீங்கள் வேலை செய்யுங்கள், விவசாயம் செய்யுங்கள், அதன் மூலியமாக வரக்கூடிய தாதுவை வைத்து நீங்கள் சமைத்து சாப்பிடுங்கள் என்று அல்லாஹ் தாலா கூறுவார். இயற்கையை இஸ்லாம் இந்த அளவுக்கு பாதுகாக்க வேண்டும் என்பதாக அருமையாக சொல்லுகிறது. அடுத்ததாக சமூக நல்லிணக்கம். எல்லாருமே இப்போது இதை அனைவரும் இதை போற்றி பாதுகாக்க வேண்டும் என்பதாக சொல்லப்படுகிறது. ஒரு சின்ன ஒரு வரலாறை சொல்லி முடிக்கிறேன். 2015 சென்னையிலே வெள்ளப்பிரளயம் ஏற்பட்டது. அனைத்து மத மனிதர்களும் சென்னை மக்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக ஊர் ஊராக நாடு நாடாக வந்து மக்களுக்கு என்ன செஞ்சாங்க, உதவிகள் செய்து கொண்டிருந்தார்கள். உதவிகளும் செய்தார்கள், பணத்தை கொண்டு உதவி செய்தார்கள், உணவை கொண்டு உதவிகள் செய்தார்கள். வீடு இல்லாதவர்களுக்கு வீடு, தன்னுடைய வீடை கொடுத்து நீங்கள் உட்கார்ந்து கொள்ளுங்கள் என்பதாக சொன்னார்கள். அதிலே ஒரு கர்ப்பிணியான ஒரு பெண்மணி, நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கிறாள், வெள்ளத்திலே பாதிக்கப்படுகிறாள். அவளை பாதுகாக்க வேண்டும், அவரை சரியான முறையிலே இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் செல்ல வேண்டும் என்பதற்காக ஒரு இளைஞன் முற்படுகிறான். அவருடைய பெயர் முகமது யூசுப். ரொம்ப சிரமப்பட்டு தோளிலே தூக்கி அந்த பெண்மணியை இன்னொரு இடத்திற்கு வாகனத்தின் மூலியமாகவோ மரத்தின் மேலோ அல்லது கட்டிடத்துக்கு மேலோ ஏறி நின்று அந்த பெண்மணியை காப்பாற்றுகிறார். சில நாட்களிலே அந்த பெண்மணிக்கு குழந்தை பிறக்கிறது, பெண் குழந்தை பிறக்கிறது. அனைவரும் படித்திருப்பீர்கள், அனைவரும் கேள்விப்பட்டிருப்பீர்கள், அனைவரும் தொலைக்காட்சியிலே பார்த்திருப்பீர்கள். பெண் குழந்தை பிறக்கிறது, இதுவெல்லாம் விஷயம் அல்ல. அதற்கு பிறகு அங்கே மனித நேயம் அங்கே காக்கப்படுகிறது. அந்த பெண்மணி அந்த குழந்தைக்கு பெயர் சூட்டுகிறாள் முகமது யூசுப் என்பதாக. இதை நான் இஸ்லாமியன் என்பதற்காக சொல்லவில்லை, அந்த காப்பாற்றிய அந்த இளைஞன் இஸ்லாமியன் என்பதற்காக சொல்லவில்லை, அதை பாதிக்கப்பட்ட பெண் இந்து என்பதாக நான் சொல்லவில்லை. அங்கே சமூக நல்லிணக்கம் அங்கே ஏற்பாடு செய்யப்பட்டது. சொல்லுகிறார்கள், அந்த சமயத்தை சேர்ந்தவர்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள், நீ முகமது யூசுப் என்பதாக பெயரை வைக்கிறாயே, அது இன்னொருடைய பெயர் அல்லவா? அதுவும் அந்த கோட்பாடை சார்ந்தவர்கள் ஆண் குழந்தை இருந்தால் தானே அந்த பெயரை வைப்பார்கள், உனக்கோ பெண் குழந்தை பிறந்திருக்கிறது, நீ அதற்கு வைக்கிறாயே என்பதாக சொல்லும் பொழுது, அது ஆணா பெண்ணா என்பதாக நான் பார்க்கவில்லை, அவர் இந்துவா முஸ்லிமாக என்பதாக நான் பார்க்கவில்லை, என்னை அவர் காப்பாற்றினார். அந்த மிகப்பெரிய துயரத்திலிருந்து என்னை காப்பாற்றினார். சமூக நல்லிணக்கத்துக்காக அந்த இளைஞன் என்னை காப்பாற்றினான். பேர் வாங்க வேண்டுமோ புகழ் வாங்க வேண்டுமோ என்பதாக அவன் என்னை காப்பாற்றவில்லை. நான் கர்ப்பிணியாக இருக்கிறேன், என் வயிற்றிலே குழந்தை இருக்கிறது, அந்த குழந்தை எப்படியாவது பாதுகாத்து விட வேண்டும் என்பதாக உயர்ந்த நன்னோக்கத்தோடு அந்த இளைஞன் என்னுடைய சகோதரன் என்னை காப்பாற்றினான். எனக்கு இப்போது குழந்தை பிறந்திருக்கிறது, அதிலே அந்த பெயரை வைப்பது நான் ஆனந்தம் கொள்கிறேன் என்பதாக சொன்னார். இதுதான் சமூக நடக்கும். ஆகவே பெரியோர்களே, சகோதரர்களே, நேரத்தை கருதி சமூக நல்லிணக்கத்தையும் அனைத்து மக்களையும் குறிப்பாக மாணவர்களுக்கு அன்பாக நான் சொல்லிக் கொள்கிறேன். வருங்காலங்கள் உங்களுடைய கைகளிலே இருக்கிறது. நீங்கள் இயற்கையையும் பாதுகாக்க வேண்டும், சமூக நல்லொழுக்கத்தோடு இருக்க வேண்டும் என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன். வாஹதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
மௌலானா அப்துல் காதர் ஜெயிலானி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிதனை பாராட்டிக் கொள்கின்றோம்.
அன்னாருக்கு
மௌலானா அப்துல் காதர் ஜெயிலானி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிதனை பாராட்டிக் கொள்கின்றோம்.
அன்னாருக்கு திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்களையும் அருட்சகோதரி டெல்பின் அவர்களையும் நினைப்பரிசு வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்களையும் அருட்சகோதரி டெல்பின் அவர்களையும் நினைப்பரிசு வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.